அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து நம்ம நேற்று லைவ் டெஸ்டெல்லாம் கண்டக்ட் பண்ணியிருந்த வீடியோ. எப்போவுமே யூஸ்வலாக இந்த மாதிரி டெஸ்டெல்லாம் போட்டிருந்தா நம்ம ரெக்கார்டட் வீடியோவாக போடுவோம். ஏன்னா நிறைய பேரால் லைவ் டெஸ்ட் ஃபுல்லாக பார்க்க முடியாது. ரெக்கார்டட் வீடியோனா ஷார்ட்டாக முடிஞ்சிடும். அதுக்காக தான் இன்றைக்கி அப்படியே இன்னொரு ஒரு டெஸ்ட் மாதிரி அப்படியே ஆன்சர் எழுதி அதே தான் பார்க்கலாம். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்று கூறியவர் யார் அப்படின்றது கொஸ்டின். ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காசி ஆனந்தன் அப்படின்றவர் ஆன்சர். நம்மளோட லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். புரட்சி கவி என்று அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். நம்ம எல்லாருக்குமே அது தெரியும். இது சிக்ஸ்த்து புக்கு தான். சிக்ஸ்த்து புக் வந்து ஓரளவு ஆன்சர் பண்ணுற மாதிரி ஈஸியாக தான் இருக்கும். பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அவருடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துரை மாணிக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொய் அகற்றும் என்ற சொல்லை பிரித்து எழுதுக. எப்படி பிரித்து எழுதுவோம்? பொய் ப்ளஸ் அகற்றும் அப்படின்னு நம்ம பிரித்து எழுதுவோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் என்று கூறியவர் யார்? இதுக்கான ஆன்சரை கமெண்ட்ல பண்ணுங்க. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் அப்படின்னும் போது அது தொல்காப்பியம். தொல்காப்பியம். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு என்ற சொல் முதல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் அப்படின்றது கொஸ்டின். தமிழ்நாடு அப்படின்ற சொல் முதல் முதல்ல எங்கே பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம்ல பயன்படுத்தினாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழன் என்ற சொல் முதன் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எது? தமிழன் என்ற சொல் முதன் முதல்ல எந்த நூலில் பயன்படுத்தினாங்க அப்படின்னா அப்பர் தேவாரம்ல பயன்படுத்தினாங்க. ஓகேங்களா, அப்பர் எழுதிய தேவாரம்ல பயன்படுத்தினாங்க. பாகற்காய் என்ற சொல்லை எப்படி பிரிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகு அல்லாத காய் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கணும். அதாவது இனிப்பு அல்லாத காய் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கணும். சப்பாத்தி கள்ளி தாழை இதோடைய தாவர இலை பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போடுங்க. நெக்ஸ்ட்டு பனை தென்னை இதோடைய தாவர இலை பெயர் ஓலை. ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் தொல்காப்பியர். நைன்த் புக்கில் இதுக்கு ஒரு பாட்டே இருக்கும். ஆமாம், நைன்த் புக்கில் தான், நைன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் இதுக்கு ஒரு பாட்டு இருக்கும். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்று கூறியவர் ஔவையார். ஔவையார் வந்து நம்மளுடைய TNPSC போர்ஷனில் இருக்காங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலம் நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் அப்படின்னு சொன்னவர் தொல்காப்பியர். இது வந்து 8th standard Tamil புக்கில் ஃபர்ஸ்ட் யூனிட்லேயே ஒரு பாட்டு இருக்குது. குறில் எழுத்துகள் 5, நெடில் எழுத்துகள் 7, நெடில் எழுத்தை குறிக்கும் கால அளவு 2, மெய் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு அதாவது அரை மாத்திரை, மாத்திரை அளவில் தான் இதெல்லாம் சொல்லுவாங்க. அணில் என்ற சொல்லின் மாத்திரை அளவு, அணில் ஆன்றது ஒரு மாத்திரை, நீன்றது ஒரு மாத்திரை, இல் அப்படின்றது ஹாஃப், அப்போது மொத்தமாக 2.5 மாத்திரை அளவு. ஆப் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கூறுக அப்படின்றது கொஸ்டின். ஆப் அப்படின்னா செயலி, செயலி ஓகேங்களா. கொங்கு என்பதன் பொருள் மகரந்தம், மகரந்தம். நாம நீர் அப்படின்றது அச்சம் தரும் நீர் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இதெல்லாமே நம்மளுடைய அச்சம் தரும் நீர். இளங்கோவடிகளின் காலம் 2ஆம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இளங்கோவடிகள் டேஷ் மன்னர் மரபை சேர்ந்தவர், சேர மன்னர் மரபை சேர்ந்தவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கழுத்தில் சூடுவது தார். பறவை இடம் பெயர்தலை வலசை போதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வோம். வலசை போகிறது. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை, இதோடைய ஆன்சர் கமெண்ட்ல சொல்லுங்க. தமிழகத்திற்கு வெளிநாட்டு பறவைகள் வலசை வருவது பற்றி இலக்கியங்களில் கூறுவர் சத்திமுத்த புலவர். யாருன்னா சத்திமுத்த புலவர். காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்னு சொன்னவர் நம்மளுடைய பாரதியார். பறவை மனிதர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சலீம் அலி, டாக்டர் சலீம் அலி. பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி, ஆர்னித்தாலஜி. நெக்ஸ்ட், உலக சிட்டுக்குருவிகள் நாள் இந்த மந்த்து தான், மார்ச் 22. எழுத்துகள் 2 வகைப்படும். முதல் எழுத்து சார்பெழுத்து, சார்பெழுத்து 10 வகைப்படும். புல் என்பதன் வேறு பெயர் பறவை. சரணாலயம் என்பதன் வேறு பெயர் புகலிடம். நெக்ஸ்ட், சத்திமுத்த புலவரால் பாடப்பட்ட பறவை செங்கால் நாரைகள். ஆன்சர் அதை ஃப்ளமிங்கோ சொல்லுவோம்ல, அதுதான் செங்கால் நாராய் அப்படி சொல்லிட்டு தமிழில் சொல்லுவோம். ஆயுத எழுத்தின் வேறு பெயர் கமெண்ட் பண்ணுங்கள். கிளைமேட் இணையான தமிழ் சொல். கிளைமேட் அப்படின்ற கிளைமேட் இருக்குது, வெதர் இருக்குது, ஓகேங்களா. இது ரெண்டுத்துக்குமே ஒரே மாதிரி சிமிலாரிட்டி மீனிங்ஸ் தான் இருக்கும். அது நம்ம கொஞ்சம் பார்க்கணும். கிளைமேட் அப்படின்றது காலநிலை.
வெதர் அப்படின்றது தட்பவெப்பநிலை. கெடுப்பதும் கெட்டார்க்கும் சார்வாய் மாற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. திருக்குறள் டேஷ் நூல்களுள் ஒன்று அப்படின்றது 41வது கொஸ்டின். திருக்குறள் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஓகேங்களா? தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யார் அப்படின்றது அடுத்த கொஸ்டின். யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து, நெல்லை சு முத்து அப்படின்றது அவருடைய முழு பெயர். கண்டறி என்பதை பிரித்து எழுதணும். அதாவது எப்படி பிரிப்போம்? கண்டு ப்ளஸ் அரி அப்படி பிரிப்போம். நெக்ஸ்ட்டு ஓய்வற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஓய்வு ப்ளஸ் அற. எப்படி பிரிப்போம்? வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்று கூறியவர் யாரு? யாருன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். ரோபோ என்னும் சொல்லுக்கு அடிமை என்பது பொருள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு. இது ஈஸியான கொஸ்டின். நீங்கள் ரெகுலராக TNPSCக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க. அது சவுதி அரேபியா. மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை தானியங்கிகள். சரிங்களா? இயந்திரங்கள், தானியங்கிகள் எல்லாமே கரெக்ட். இயந்திரங்கள் நம்மளுடைய வேலையை ஈஸியாக்கிடும். தேசிய அறிவியல் நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது அப்படின்றது கொஸ்டின். பிப்ரவரி 28. நெக்ஸ்ட்டு, பின்வரும் தொடர்களில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை எடுத்து எழுதும். கம்ப்யூட்டர் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்றது கொஸ்டின். கணினி. நெக்ஸ்ட்டு, காலிங் பெல் அப்படின்றது அழைப்பு மணி. மனிதர்கள் தங்கள் வேலைகளை எளிதாக்க மிஷின்களை கண்டுபிடித்தார். மிஷின், இதுக்கு இணையான தமிழ் சொல் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்று பல்வேறு துறைகளில் ரோபோ பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. ரோபோ எந்திரம், எந்திரன். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவு. நெக்ஸ்ட்டு, மூதுரை என்னும் சொல்லுக்கு டேஷ் என்பது பொருள். மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சீர்தூக்கின். சீர்தூக்கின் என்ற சொல்லின் பொருள் ஒப்பிட்டு ஆராய்தல், கம்பேர் பண்ணுறது, ஒப்பிட்டு ஆராய்தல். நெக்ஸ்ட் மாசற அப்படின்றது, மாசற அப்படின்னா குற்றம் இல்லாமல் தெளிவாக படிக்கிறது. படிக்கிறத எப்படி படிக்கணும்? மாசற படிக்கணும். அப்படின்னா குற்றம் இல்லாமல் படிக்கணும். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? யாருக்காச்சும் தெரிஞ்சால் ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்கள். மானம் ப்ளஸ் இல்லா என்ற சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது மானமில்லா. கல்விக்கண் திறந்தவர் என்ற காமராசரை, கல்விக்கண் திறந்தவர் காமராசர் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். வேறு இப்படி பாராட்டினவர் யார்? கமெண்ட்ல சொல்லுங்கள் ஆன்சர். இந்திய நூலகவியலின் தந்தை ரா அரங்கநாதன். அரங்கநாதன் அப்படின்றது ஆன்சர். ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்குள்ளது? ஆசிய கண்டத்திலேயே அப்படின்னா இவங்க ஆசிய கண்டத்தை கேட்குறாங்க. அது எங்கே இருக்குன்னா சீனா, சைனா அப்படி சொல்லுவோம். உலகிலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குன்னா அது அமெரிக்காவில் இருக்குது. சரிங்களா? தமிழ்நாட்டில் இருக்க மிகப்பெரிய நூலகம் இந்தியாவில் அப்படியே சொல்லலாம், அது நம்மளுடைய அண்ணா நூற்றாண்டு நூலகம். ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உள்ள எழுத்துகள் இன எழுத்துகள். ஃப்ரெண்ட்ஸ் லெட்டர்ஸ், இன எழுத்துகள் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ் எழுத்துக்களில் டேஷ் எழுத்துகளுக்கு மட்டும் இன எழுத்து இல்லை, எழுத்துக்கு மட்டும் அப்படின்னு எழுதியிருக்கணும். அது என்ன எழுத்தாக இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆசாரக்கோவையின் ஆசிரியர், ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியாரா? பெருவாயின் முள்ளியார். ஓகே. நெக்ஸ்ட்டு ஆசாரக்கோவை என்பதன் பொருள் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒப்புரவு என்ற சொல்லின் பொருள். ஒப்புரவு என்ன? பிறருக்கு உதவுதல்.
பிறருக்கு உதவுதல். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, சிற்பக்கலை வடிவமைப்புகள் எத்தனை வகைப்படும்? சிற்பக்கலை வடிவமைப்புகள் 4 வகைப்படும். நெக்ஸ்ட், மயங்கொலிகள் எத்தனை இருக்குது? மயங்கொலிகள் மொத்தம் இந்த நா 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 3, ர ரா 2, ல ல ழ மொத்தம் எத்தனை இருக்குது? 8 இருக்குது. 8 மயங்கொலி எழுத்துகள். சரியான தொடரை கண்டறிந்து எழுதுக. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். C correct. Next Thirukkural, மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து. இது வந்து ஆக்சுவலாக லைவ் டெஸ்ட்டாக கண்டக்ட் பண்ணியிருந்தேன். அதனால் ஒரு ஒரு இடத்துல வந்து அந்த கோட் வேர்ட் வச்சுருப்பேன் குட்டி குட்டியாக. ஏன்னா அவ்வளோ பெரிய கொஸ்டின் டைப் பண்ண முடியலன்றனால இப்போ அதே வந்து நம்ம லைவ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சிலவங்களால் எல்லாத்தையும் ஃபுல்லாக பார்க்க முடியாது. பட் ரெக்கார்டட் வீடியோனா ஒரு 20 மினிட்ஸில் முடிஞ்சிடும். அதுக்காக இதை வந்து ரெக்கார்டட் வீடியோவாக போட்டுட்ருக்கேன். இடம் மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. ஆக்கம் அதர்வினாய் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. திராவிட நாட்டின் வானம்பாடி. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுபவர் முடியரசன். நெய்தல் திணை. அடுத்து அந்த கடலோடு விளையாடலசன் வரும். அதில் நெய்தல் திணை நிலம் வந்து நிலம் கடலும் கடல் சார்ந்த இடமும். இவங்க பரதவர் பரத்தியர். இவங்களுடைய தொழில் வந்து மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல். ஓகேங்களா? இவங்க நிலத்தில் வர பூக்கள் வந்து தாழம்பூ. தாழம்பூ. நெக்ஸ்ட்டு சுட்டெழுத்து எத்தனை? சுட்டெழுத்து 3. ஆ இ உ. நெக்ஸ்ட்டு வினா எழுத்து எத்தனை? வினா எழுத்து 5. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தக்க இடத்தில் சேர்த்து எழுதுக அப்படின்றது. நீங்கள் வரும்போது எனக்கு ஒரு, அந்த ஒருன்றது இங்கே யூஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இயற்கை. நாம் இங்கே இயற்கை உரங்கள் தயாரித்து உழவர்களுக்கு வழங்க வேண்டும். நான் சொன்ன வேலையை டேஷ் அக்கறையுடன் செய்திருக்கிறார்கள். மிகுந்த அக்கறை அங்கே வரணும். கவி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தாரா பாரதி. தாரா பாரதி. வேலு நாச்சியாரின் காலம் 1730லேருந்து 1790 வரைக்கும்.
இலக்கண அடிப்படையில் சொற்கள் 4 வகைப்படும். பின்வரும் தொடர்களில் உள்ள 4 வகை சொற்களை வகைப்படுத்துக. இது ஒன்று ஒன்றுத்துலேயும் ஒன்று ஒன்று இருக்கும். வளவன், தங்கை, பேருந்து இதெல்லாம் வந்து பெயர் சொல்ல வரும். இங்கே இருக்க உம் அப்படின்றது இடைச்சொல்ல வரும். மாநகர அப்படின்றது இதில் மா வந்து உரிச்சொல்ல வரும். ஏறினான் அப்படின்றது வினை சொல்ல வரும். இது நம்ம லைவ் டெஸ்ட் அப்போவே டீட்டெயில்டாக பார்த்தோம். நெக்ஸ்ட்டு, கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. அதாவது ஒருமை பன்மை பிழை. இங்கே ஒரு அப்படின்ட்டு வராது, ஏன்னா இங்கே ஆ அப்படின்ற உயிர் எழுத்திருக்கனால ஓர் வரும். இங்கே கு அப்படின்ற உயிர்மெய் எழுத்து இருக்கிறனால இங்கே ஒரு வரும். அதாவது உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓரும் உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒருவும் வரும். ஸோ இங்கே ஓர் இரவு வராது, ஒரு இரவு, சாரி ஓர் இரவு ஒரு பகல். அஃது இங்கே வந்து அஃது, ஓகேங்களா? அஃது இல்லாத இடத்தில், அதாவது இந்த அஃதுக்கு பக்கத்தில் இங்கே ஈ அப்படின்ற உயிரெழுத்து வருது. இந்த இடத்துல அஃது வராது, அது நகரத்திற்கு, ஏன்னா இங்கே உயிர்மெய் எழுத்து வருது. இதுக்கு ரிலேட்டடாக ஒரு செப்பரேட் வீடியோவே போட்டிருக்கேன், டைம் இருந்தால் பாருங்கள். தமிழ்மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுவது தாயுமானவர் பாடல்கள். சொற்றொடரை முறையாக வரிசைப்படுத்துங்கள் அப்படின்றது லாஸ்ட் கொஸ்டின். அதாவது இது எல்லாம் சேர்ந்து ஒரு பேராகிராஃப், இது ஆர்டர் பண்ணணும். இந்த லாஸ்ட் கொஸ்டின் வேறு, இது வரைக்கும் ஆர்டர் பண்ணணும். ஓகேங்களா? பார்த்துட்டு 1 2 3 போடலாம். சிறைக்கோட்டத்தை அரைக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினால் மணிமேகலை ஃபஸ்ட்டு அவ போறா. மணிமேகலை மணிப்பல்லவ தீவுக்கு சென்றாள். அமுத சுரப்பியை பெற்றாள். ஆதிரையிடம் சென்று முதல் உணவை பெற்றாள். ஓகே, 3. சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டால் 4. சிறை கோட்டத்தை அரைக்கோட்டமாக, அரைக்கோட்டம்னா நல்ல இடமாக மாற்றணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். இது 5. லாஸ்ட் கொஸ்டின், வளையல் மரங்கொத்தி. வளையலும் மரங்கொத்தியும் காரணத்தோடு வச்சிருக்கனால அது காரண பெயர். வளைஞ்சி இருக்கிறனால அது பெயர். மரத்தை கொத்துறனால அது பேர் மரங்கொத்தி. இதனால இது காரண பெயர். இப்போது இந்த வீடியோவில் இந்த 6th book ஃபுல்லாக என்னென்ன இன்டீரியர் கொஸ்டின்ஸ் இருக்குது எல்லாத்தையுமே ரெக்கார்டட் வீடியோவாக பார்த்துட்டோம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.